ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு மீடியா பக்கம் போனாலுமே இந்த ஒரு புகைப்படம் தான் இப்போது ரொம்ப வைரலாக பரவிட்டு இருக்குது. இது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நம்ம இந்த ஒரு நிகழ்ச்சியை பார்க்கும்போது உண்மையில நம்ம தமிழ்நாட்டில் தான் வாழ்கிறோமா, இந்த உலகத்தில் தான் நம்ம வாழ்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய டவுட்டாகவே இருக்குது. ஒரு ரீல்ஸுக்காக இந்த ஒரு சம்பவம் வந்து அரங்கேறிக்கிறது ரொம்பவே வருத்தமாக இருக்குது. ரொம்பவே கொடூரமாக, ரொம்பவே கஷ்டப்படுத்தி இந்த ஒரு சம்பவத்தை வந்து இவனுங்க செஞ்சுருக்கானுங்க. இந்த ஒரு தைரியம் இவங்களுக்கு எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னே தெரியல. இவனுங்க செஞ்ச இந்த ஒரு செயலால் அப்பாவி ஒருத்தர் வந்து அவரோட வாழ்க்கையை வந்து இழந்திருக்காரு. இவனுங்களுக்கும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்களாம் என்ன ஜென்மம் அப்படின்னே தெரியல. இவனை வந்து வடக்கன் தான், வடக்கன் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவனும் ஒரு ஊரை விட்டு அவன் குடும்பத்தை விட்டு அவ்வளோ தூரம் தாண்டி வந்து அவன் குடும்பத்துக்காக இங்கே உழைச்சிட்டு இருக்கான். ஆனால் இவனுங்க என்னென்னா வீட்டில் சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க. அந்த சாப்பாடை தின்னுட்டு கொழுப்பெடுத்து இந்த மாதிரி வேலையில் ஈடுபட்டுட்டு இருக்கானுங்க. இவனுங்க பண்ணது வந்து மக்களுக்கு வந்து நிறைய பேருக்கு தப்பாகவே தெரில, நிறைய பேருக்கு தெரியல, கொஞ்சம் பேர் தான் இது வந்து தப்புன்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து இந்த ஒரு விஷயத்தையே மறந்துட்டு கோபி சுதாகர் எதுக்கு இந்த ஒரு விஷயத்தை பற்றி எதுவுமே பேசலை, அவங்களோட யூடியூப் சேனலில் எதுக்கு இவங்கள பற்றின வீடியோக்கள் இன்னும் போடலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து செய்தியில் வந்து பரப்பிட்டு இருக்காங்க. என்ன ஒரு சிந்தனையில் எதனால் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு தெரியல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் வந்து இவர் வந்து இந்த உலகத்தை விட்டு போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு செய்தி வந்து பரவிட்டு இருந்துச்சு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவல்துறையினர் வந்து ஒரு அந்த விஷயத்தை வந்து வெளியே சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து சிகிச்சை முடிஞ்சு சொந்த ஊருக்கு போயிட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எந்த விஷயம் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு சரியாக வந்து தெரியல. இவங்களுக்கு வந்து எந்த ஒரு தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.